மக்களே, அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பாகுபலி த்ரீ. பாகுபலி த்ரீ அப்படின்னு ராஜமௌலியோட பாகுபலி ஒன்று, ரெண்டு அதோட மூன்றாவது வரிசை அப்படின்னு நினைக்க வேண்டாம். பாகுபலி த்ரீ அப்படின்னா நான் எதை சொல்றேன் அப்படின்னா, isro சமீபத்தில் பயன்படுத்திய L V M three அப்படிங்கிற ஒரு ராக்கெட், சரிங்களா? அதிகப்படியான எடைகளை கொண்ட அந்த செயற்கைக்கோள்களை ரொம்ப ஈஸியாக செலுத்தக்கூடிய, ஓகேவா, ஒரு சூப்பரான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ராக்கெட்டோட பேர் தான் L V M three. சமீபத்தில் ஆறாயிரத்தி நூறு கிலோ எடை கொண்ட அமெரிக்காவை சேர்ந்த ஏஎஸ்டி ஸ்பேஸ் மொபைல் என்ற நிறுவனத்திற்கு சொந்தமான bluebird சிக்ஸ் அல்லது bluebird black two அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோளை அனுப்புனாங்க. என்னோட மொத்த எடை ஆறாயிரத்தி நூறு கிலோ, ஓகேவா? அதனால தான் இதை அனுப்பிய அந்த L V M த்ரீக்கு நம்ம என்ன பேர் வச்சுக்கிறோம்? பாகுபலி த்ரீ, ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோ, மறந்துடக்கூடாதுமா. இந்த செயற்கைக்கோள் இந்த bluebird சிக்ஸோட முக்கியமான நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிவேக இணைய வசதிகளை ரொம்ப ஈஸியாக வழங்கக்கூடியதான் இந்த செயற்கைக்கோள். ஒரு காலத்துல பிற நாடுகளை isro நம்பியிருந்தாங்க நம்முடைய செயற்கைக்கோளை அனுப்புவதற்கு. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த என்எஸ்ஐஎல் அந்த நிறுவனம் மூலமாக, ஓகேவா, இந்தியா isro வெளிநாடுகளை சேர்ந்த செயற்கைக்கோள்களை கோள்களை வணிக ரீதியாக அனுப்பி, ஓகேவா, லாபம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க என்பது ஒரு மகத்தான ஒரு செய்தி, மறந்துடக்கூடாது, சரிங்களாமா? இந்த பதிவிற்கான கேள்வி, சமீபத்தில் isro அனுப்பிய அமெரிக்காவின் செயற்கைக்கோளின் பெயர் என்ன, அதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த பாகுபலி ராக்கெட், சரிங்களா, அதோட பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கம்மா.